السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜனசானத்தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய கொள்கை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் பேரருளால் அல்லாஹ் நம் மீது விதியாக்கிய இந்த ஜும்மாவுடைய தினத்தின் அதனுடைய நற்பலன்களை அடைந்து கொள்வதற்காக நாம் ஒன்று இருக்கின்றோம். இங்கு குழுமி இருக்கும் நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த தருணத்தில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு மார்க்க கல்வியின் அவசியம். பொதுவாகவே முஸ்லிம்களிடத்தில் பரவலாக ஒரு குற்றச்சாட்டும் ஒரு பெரிதான அறிவுரையும் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக கல்விக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவத்தை முஸ்லிம்கள் மார்க்க கல்விக்கு கொடுப்பது கிடையாது அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அது சார்ந்த பல அறிவுரைகள், எண்ணற்ற பயான்கள், அவ்வளவு செய்திகள் மக்கள் மத்தியிலே சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கும். உலக கல்விக்குத்தான் அதிகமான மக்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு அறிவுரை கூறப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்ம இதை ஆழ்ந்து பார்த்தோம்னு சொன்னா, முஸ்லிம்கள் எந்த கல்விக்குமே முக்கியத்துவம் கொடுக்கிறது கிடையாது. சொல்றதான் உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் கொடுக்கிறார்கள் மார்க்க கல்விக்கு கொடுப்பதில்லை. என்ன உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு? அதுவும் இல்லதான். மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை, உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. இப்ப இருக்கக்கூடிய இந்த சபையில எடுத்துக்கங்க, உங்க ஊர்ல எடுத்துக்கங்க, உலக கல்வியின் சாதனையாளர்களாக எத்தனை பேர் இருக்க விரல் வெட்டி எண்ணிடலாம்ல. இந்த சைடு ஃபுல்லா வேற ஐஏஎஸ் அதிகாரியா உட்கார்ந்துருக்காங்க, அந்த சைடுல ஃபுல்லா ஐபிஎஸ்ஆ இல்ல, ஒரு பத்து தாசில்தார், இருபது கலெக்டர் அப்படி இப்படிமா உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க, கீழே இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு இருபது டீச்சர், பத்து டாக்டர் அம்மா உட்கார்ந்து இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இல்ல, காய்கறி கடை, மளிகை கடை, நகை கடை, செருப்பு கடை, பூக்கடை, இதான் சூழல். ஹோட்டல் கடை, ஃபேன்சி ஸ்டோரு, அந்த சூழல்ல தான் போயிட்டு இருக்கு. அந்த வேலை பார்க்குற ஆட்களாக சொற்ப பேருமாக இருக்கக்கூடிய சூழல்ல இருக்கக்கூடிய நம்ம உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. ரெண்டு கல்விக்குமே கொடுக்கறது இல்லை, மார்க்க கல்விக்கும் கொடுக்கறது கிடையாது, உலக கல்விக்கும் கொடுப்பது கிடையாது. ஆனால் அறிவுரை உலக கல்விக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்ற அறிவுரை வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பள்ளி பருவத்துக்கு வேகமா அனுப்பக்கூடிய அந்த சூழல்ல மட்டும்தான் மக்கள் மத்தியிலே அந்த உலக கல்வியினுடைய ஆவல் இருக்கு. பள்ளி பருவத்துல மட்டும், ஸ்கூலுக்கு அந்த ஒன்னாவது ரெண்டாவது அஞ்சு பத்து வரைக்கும் உண்டான அந்த வேகம் இருக்கு பத்தியில, அதுதான் வேகமா இருக்கும். ஒரு ஸ்டேஜை தாண்டிடுச்சுன்னா கல்வியை நிப்பாட்டு, காசை புடிங்கிற சூழல் மாறிடும். அதனாலதான் வெளிநாட்டு மோகம் இன்னை வரைக்கும் எதனால குறையல? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல மற்ற சமுதாயத்துல எல்லாம் ரொம்ப காலங்கள் எடுத்து ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணும்னு நீண்ட நேரம் போராடக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. முப்பதா இருக்கட்டும் நாற்பதா இருக்கட்டும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இங்க அப்படி கிடையாது. இருபதை தாண்டிடுச்சுன்னாவே என்னது ஒண்ணு இல்லையே கிளம்பு வெளிநாட்டுங்கிற சூழல் தான் இது வரைக்கும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால அந்த ஆரம்ப ஸ்டேஜில் உள்ள சின்ன விஷயத்தை வச்சு அதுதான் முக்கியத்துவம் அப்படின்னு எடுத்துக்கவும் முடியல. அப்படின்னா கல்வினா என்னன்னு நம்ம விளங்காம இருக்கோம். கல்வினா என்னங்கிற ஒரு புரிதலே நமக்கு தெரியல. இஸ்லாம் கூறக்கூடிய கல்வி அமைப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அதுல எந்த இடத்துல இருக்கிறோங்கிறது நமக்கு புரியப்படும். முதல்ல கல்வினா என்ன? கல்விங்கிறது கற்றுக்கொள்வது. உங்களிடமிருந்து எனக்கு முன்னோர் சமுதாயத்திலிருந்து பலரால் கற்றுக்கொள்ளப்பட்டு அவர்கள் அறிந்ததை அறிந்ததை பின்னாடி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை ஒருவர் கற்றுக்கொண்டு அந்த கற்றதன் மூலியமாக அவர் பல விளங்கும் திறனை வெளிப்படுத்துறார்கள். அதுக்கு பேர் கல்வி. இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க ஏதாவது ஒண்ண கண்டுபிடிச்சிருப்பாங்க, இல்ல கற்றிருப்பாங்க. அந்த கற்றதெல்லாம் புத்தகமாக வந்துகிட்டே இருக்கும். அதை தொடர்ந்து வரக்கூடிய மக்கள் அதை கற்கக்கூடியவங்களா இருக்கும். அதுல இருந்து இன்னும் விளங்கக்கூடிய தன்னை தன்னுடைய சிந்தனையினால் பல மாற்றங்களை ஏற்படுத்தி அது புத்தகமாக்கப்படும். அதற்கு பின்னால் வரக்கூடிய கூட்டம் அதை படித்து அதிலிருந்து இன்னும் கூடுதல் தன்னுடைய சிந்தனை வெளிப்படுத்தி இன்னும் கூடுதல் விளங்கும் திறனை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருப்பாங்க. இதுக்கு பேர் கல்வி. கல்வி என்பது அறிந்து அதை சிந்தனை செய்வதற்கு பேர் தான் கல்வி. அதுல மார்க்க கல்வி உலக கல்வின்னா இல்லை, எல்லாமே பொதுவான கல்வி. அந்த கல்வியை பற்றி அல்லாஹ் திருமறை சொல்லும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்றான், அல்லம ஆதமல் அஸ்மா, ஆதமுக்கு நாம் அனைத்தையும் அனைத்து பெயர்களையும் கற்றுக் கொடுத்தோம். ஆதமுக்கு இந்த உலகம் சார்ந்த கற்றுக் கொடுக்கப்படாத ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையுமே நாம் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்து விட்டோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு சொல்றான், குல் அஸ்மா ஆலகும் அலல் மலாயிகத், மலாயிக்கத்து மரத்திலே சொன்னோம், அவருக்கு கற்றுக் கொடுத்த அந்த பெயர்களை எல்லாம் வெளிப்படுத்தி இதையெல்லாம் நீங்கள் எப்படி அவருக்கு எதெல்லாம் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தோமோ அதையெல்லாம் மலாயிக்கத்து மரத்திலே வெளிப்படுத்தி ஃபகால அன்பியூனி பி அஸ்மாஇ ஹாஉலா இன் குன்தும் சாதிகீன், நீங்க உண்மையிலேயே சாதிக்கீன்களாக உண்மையாளர்களாக இருந்தால் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்ததெல்லாம் நீங்க சொல்லுங்களே பார்ப்போம் அப்படின்னு அல்லாஹ் மலக்குமார் இடத்துல சொல்றான். நான் ஆதமுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டேன், உலகம் ரீதியான விஷயங்கள் எல்லாம் அந்த பெயர்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து விட்டு அதையெல்லாம் வெளிப்படுத்தி அல்லாஹ் மலக்குமார்களிடத்திலே சொல்றா, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் சாதிக்கீன்களாக இருந்தால் இதையெல்லாம் சொல்லுங்களே. காலு சுபஹானக, அல்லாஹ் நீ தூயவன்டா அல்லாஹ், லா இல்மு, எங்களுக்கு அறிவு கிடையாது. மலக்குமார்கள் சொன்னார்கள், லா இல்ம், எங்களுக்கு அதற்குண்டான அறிவு கிடையாது. லனா இல்லாமா அல்லம் சனா, நீ எங்களுக்கு எதை கற்றுத்தந்தாயோ அதை தவிர எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது.
மலக்குமார்கள் சொல்றாங்க, எதை நீ எனக்கு எங்களுக்கு நீ கற்றுத் தந்திருக்கிறையோ அந்த கற்றுத்தந்ததை தவிர வேற எதுவுமே எங்களுக்கு தெரியாது. எல்லா படைப்புக்குமே அதாங்க, இறைவனால் கற்றுக் கொடுக்கப்பட்டதை தவிர வேற எதுவுமே எந்த படைப்புக்கும் தெரியாது, மனிதன் உட்பட. மனிதன் இன்னைக்கு கண்டுபிடிக்கக்கூடிய அனைத்தும் இறைவன் புறத்திலிருந்து வெளிப்படக்கூடியது. எல்லாத்தையுமே அவன் சொல்லாத்துக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டான். அந்த கற்றதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு நாம் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியது. விஞ்ஞான புரட்சியாக இருக்கட்டும், அறிவியல் புரட்சியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், அத்தனை ஆன்மீகம் உட்பட அத்தனையுமே சேர்த்து அல்லாஹ் கற்றுக் கொடுத்ததை ஆதம் சலாத்துக்கு அல்லாஹ் என்ன பிக்ஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டானோ அதனுடைய தொடர்ச்சியைத்தான் இன்று மனித சமூகம் அறுவடை செய்து கொண்டே இருக்கிறது. இதை முதல்ல விளைவிக்கணும். கல்வினா ஏதோ மார்க்க ரீதியான ஒரு விஷயமா ஒதுக்கிட்டு மீதி துறையெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கிடக்கூடாது. எல்லா துறையும் ரப்புடையது. இந்த உலகத்தில் அனைத்திற்கும் சொந்தக்காரன் அல்லாஹ். அவனுடைய நாட்டம் இல்லாமல், அவன் கொடுக்கப்படாமல் இந்த உலகத்தில் எந்த ஒன்று எந்த ஒன்றும் வரப்போறது கிடையாது. அது எந்த கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், நவீன ஏஐ தொழில்நுட்பமாக இருக்கட்டும், எந்த விதமான தொழில்நுட்பமாக இருந்தாலும் இறைவன் எதை இங்க இறக்கி வச்சிருக்கிறானோ அது மட்டும்தான் இங்க வெளிப்படும். அதை முதல்ல விளைவிக்கணும். அப்படி இறைவனால் அருளப்பட்ட அத்தனை துறைகளையும் மனிதன் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். அதுல மறுமை சார்ந்த மரணத்திற்கு பின்னால் உள்ள பல சிந்தனை சார்ந்த செய்திகளையும் சேர்த்து உள்ளடக்கி திருமுறையில் அறிவுரையாக அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்திவிட்டான். உலகம் சார்ந்தது, மறுமை சார்ந்தது எல்லாத்தையும் சேர்த்து உலகத்துல மனிதனுக்கு அத்தனை விதமான செய்திகளையும் கொடுத்துட்டான். அது ஒவ்வொரு நபர் வழியாக வேற ஒரு ரூபத்துல வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி இதை மார்க்கம் அப்படிங்கறத எப்படி பிரிச்சு பார்க்கிறது? எல்லாமே அல்லாஹ்வால் அருளப்பட்டது. அத்தனை துறையும் அல்லாஹ்வால் அருளப்பட்ட துறை, இறைவனால் இறைக்கு அருளப்பட்ட துறை. இந்த துறையில எதை உலகம்னு பிரிக்கிறது, எதை மார்க்கம்னு பிரிக்கிறது? அதுக்கு ஒரு அளவுகோல் அல்லாஹ் சொல்லி தந்தான். இந்த உலகத்துக்கு மட்டும் பயன்படக்கூடியதாக ஒரு அறிவை நீ வெளிப்படுத்தினால் அது உலகம். ஈருலக வெற்றியையும் மையப்படுத்தி நீ உன்னை வெளிப்படுத்தினீன்னா அதுதான் மறுமையுடைய வெற்றி. நமக்கு வழங்கப்பட்ட அறிவை, அது கல்வி ஆசிரியராக இருக்கட்டும், மருத்துவம் எந்த துறை சார்ந்த அறிஞராக அறிஞனாக இருந்தாலும் சரி, அவருக்கு வழங்கப்பட்ட அந்த கல்வியை இந்த உலகத்துக்கு மட்டும் பயன்படுத்துறாரா, ஈருலக வெற்றிக்கு பயன்படுத்துறாரா? அவ்வளவுதான் மேட்டர். ரெண்டு உலகத்துக்கு அந்த அறிவு பயன்பட்டால் அவன் மறுமை வெற்றியாளன். அதான் மார்க்கம். இப்ப தொழில்துறை வச்சிருக்கோம், தொழில்துறை மூலியமாக வரக்கூடிய வருமானம் அனைத்தையும் இந்த உலகத்துக்கு மட்டுமே ஒருவன் செலவிட்டு உலகம் மட்டுமே நிம்மதி என்று ஒருவர் வாழ்ந்தான் சொன்னா அவன் வழிகேடன். ரெண்டு உலகத்திலே வெற்றி அடைவதற்கு அதை பயன்படுத்தினால் அவன் வெற்றியாளன். இதைத்தான் மார்க்க கல்வி. அது எல்லா துறையும் பொறுத்து பார்த்துக்கிட வேண்டியதுதான், பொருத்திட வேண்டியதுதான். அது எந்த எந்தெந்த இடத்துல யார் யார் இருக்கிறோமோ, எந்தெந்த காலச்சூழல வாழ்கிறோமோ, எதெல்லாம் சந்திக்கிறோமோ, நான் சந்திக்கக்கூடிய அத்தனை இடத்திலும் நான் சந்திக்கக்கூடியது, நான் பண்ணக்கூடிய வியாபாரம் அத்தனை இடங்களுமே இறைவன் எனக்கு கற்றுத்தந்தது, எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. அந்த கற்றுக் கொடுக்கப்பட்ட விஷயத்தை ரெண்டு உலக வெற்றியாக, ஈருலக வெற்றியாக, இம்மைக்கும் மறுமைக்குமான வெற்றியாக நான் பார்க்க துவங்கிவிட்டால் அதுதான் மார்க்க அறிவு.
வெறுமன உலகத்தை மட்டும் மார்க்க கல்வி கற்றவர்களே உலகத்துக்கு மட்டும் மார்க்க கல்வியை பயன்படுத்துறாங்களே. மார்க்க கல்வியை கத்து குர்ஆனை கத்துக்கிட்டு ஒரு ஆஃபீஸ் ஒரு ஆலிம் ஆயிட்டு மார்க்க கல்வியை பல வருஷம் ஓதி படிச்ச நபர்கள் மறுமைக்கு பயன்படுத்தாம உலகத்துக்கு பயன்படுத்துறாங்களா இல்லையா? இங்க பாத்தியா ஓதி இங்க பல சில சில்லறைகளை சம்பாதிச்சுட்டு மார்க்கத்தை மக்கள் மத்தியில ஒழுங்கா சொல்லாம இங்கேயே பயன்படுத்தி இங்கேயே சேகரிச்சு இங்கேயே செத்து போறோம்னு சொல்லக்கூடிய ஆளுகளும் உலக கல்வியாளர்கள். மார்க்க கல்வியாக எந்த கல்வியாக இருந்தாலும் ரெண்டு உலகத்துக்கு பயன்பட செய்யுமானால் அதற்கு பேர் தான் மார்க்க கல்வி. அதனால்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லது ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த, நான் உங்களுக்கு மௌத்தையும் வாழ்வையும் படைச்சிருக்கிறேன். எதுக்கு தெரியுமா? லியப்லுவக்கும், உங்களை சோதிப்பதற்காக. ஐயக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் நற்செயலுடையவர் யார்? உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் உண்டான ஒரு அளவை தீர்மானித்து அந்த அளவுல நான் கொடுக்கப்பட்ட எல்லா அருள்வளங்களையும் எதுக்கு கொடுத்தேன்? அறிவிலிருந்து அத்தனை இறைவனுடைய நிஅமத்து அனைத்தும் இறைவனுடைய நிஅமத்தும் அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கப்பட்ட துனியாவில் வழங்கப்பட்டிருக்கிற ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் சருக்கொடை. இதுல எந்த ஒன்றையும் இறைவன் பொறுத்து வந்தது கிடையாதுன்னு சொல்லிட முடியாது. இத்தனை அருட்கொடையை நான் கொடுத்ததுக்கு உண்டான காரணம் உங்களை சோதிப்பதற்காக. அதில் நற்செயலுடையவன் யார்? நீ எந்த துறையில இருக்கிறியோ அந்த துறையிலிருந்து நீ நற்செயலுடையவனா இருக்கிறியா, அவ்வளவுதான் மேட்டர். அதான் மார்க்கம், அதான் மார்க்க கல்வி. அப்படி சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அந்த உலகத்தினுடைய மதிப்பை பற்றி. உன்னைய படைச்சிட்டேன், இந்த உலகத்தில் சோதனைக்காக அனுப்பிட்டேன், எல்லா விதமான அருள் வளங்களையும் கொடுத்து விட்டேன். சொல்லிவிட்டு இந்த உலகத்தை பற்றி ஒரு செய்தியை சொல்கிறான். அமா ஹாதிஹில் ஹயாத்தில் துன்யா இல்லா லஹூன் வ லஹிப்பு. இந்த துனியா என்பது வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. எப்படி இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி அதுல எவ்வளவு நிஅமத்துகளை நமக்கு வழங்கி நம்ம வாழ்றதுக்கு உண்டான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி இந்த அறிவாற்றல் அதையெல்லாம் அடைந்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளை எல்லாம் வைத்து விட்டு அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகம் என்பது வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. ஆகிரத் இருக்கிறது அதுதான் ஹயவான், அதுதான் வாழ்வாகும் அப்படின்னு நல்லா சொல்றோம். இந்த உலகம் வாழ்வு கிடையாது, இது ஒரு கேம். ஆனால் ஆகிரத் இருக்கிறது, மறுமை இருக்கிறது, அதுதான் வாழ்வு. நீ எப்படி நம்ம ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்கோமோ, ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரத்துக்கு உண்டான கேம் இருக்குல்ல, விளையாட்டு இருக்குது இல்ல, அதே மாதிரியான விளையாட்டு தான் அறுபது டு எழுபது வருஷத்துக்கு உண்டான விளையாட்டு இந்த உலகத்துக்கு. ஒரு எழுபது வருஷம் கேம். அந்த கேமுடைய வெற்றியாளர்களுக்கு தான் மறுமை. நான் உனக்கு எல்லா நாமத்தையும் கொடுத்துட்டேன், இந்த நாமத்துல அந்த எழுபது வருஷ கேம்ல வெற்றி பெறக்கூடியவனுக்கு மறுமை வாழ்வு, அதுதான் வாழ்வு அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். நமக்கு ஒரு பெரும் சந்தேகம் எழும்பும், எப்படி இவ்வளவு பெரிய நாமத்துக்கு அல்லாஹ் படைச்சு அதுல உள்ள ஈர்ப்புகளை எல்லாம் அதிகமாக கொடுத்துவிட்டு, எப்படிப்பட்ட ஈர்ப்பு? பெற்றோர்கள், பெற்றோர்கள் இல்லாம நம்ம இல்லை. அதற்கு பலதரப்பட்ட மக்கள் பல விதமா சொல்லுவாங்க. ஆஹ் பெற்றோர்களை தெய்வங்கிற அளவுக்கு கொண்டு போய் உயர்த்தி வைக்கக்கூடிய அளவுல எல்லாம் மக்கள் இருப்பாங்க. நம்ம அதை விட்டுருவோம். இருந்தாலும் நம்ம நிலையில இருந்து பார்ப்போம். பெற்றோர்கள் அவங்க மீது நமக்கு இருக்கக்கூடிய பாசநேசங்கள்.
நம்முடைய பிள்ளைகள், அவர்கள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய நேசம், மனைவி, உறவினர்கள், நம்முடைய தொழில்துறை, நமக்கு உண்டான செல்வம், நம்முடைய இருப்பிடங்கள், இதன் மீதான ஈர்ப்பு நமக்கு இருக்கா இல்லையா? இவ்வளவு விதமான ஒரு கேமுக்குள்ள ஒரு பலவிதமான ஒரு ஈர்ப்புகளை உள்ள வைத்து வச்சு அந்த ஈர்ப்புல இருந்து நீ தவறு செஞ்சிடக்கூடாதுங்கிறது ஒரு என்னால முடியலையே, சிரமமான ஒரு சூழலை உருவாக்கினாப்புல அதுல இருக்குது அப்படிங்கிறது தோணத்தானே செய்யுது. பல மக்களுடைய தவறுகள், பாவங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எங்கேருந்து வெளிப்படுது? இந்த இடத்துல இருந்தா வெளிப்படுது. ஒண்ணு, பெற்றோருக்கு செய்யக்கூடிய விஷயத்துல பெற்றோரை சார்ந்து இருந்து மார்க்கத்தை தூக்கி எறியக்கூடிய நபர்கள், பிள்ளைக்காண்டி மறுமையை தூக்கி எறியக்கூடிய நபர்கள், மனைவிக்காக, உறவினர்களுக்காக இன்னும் வீடு வாங்கணும், தொழில்துறையை டெவலப் பண்ணணும். ஏன் இன்னை வரைக்கும் வட்டி ஒழிக்கப்படவில்லை? ஏன் இன்னை வரைக்கும் வரதட்சணை ஒழிக்கப்படவில்லை? முடியல. என் பிள்ளை நல்லா இருக்கணும், அவனுக்கு ஏதாவது நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்த்துருவோம், நல்ல ஒரு பெருசா வருமானம் தரக்கூடிய ஆளை போய் பிடிச்சிட்டோம்னா பையன் நல்லா இருந்துருவான். அது மார்க்கம், மார்க்கத்தை தூக்கி கீழே தள்ளு. அல்ல பார்க்க சொன்ன விஷயத்துல மார்க்கத்தை பார்த்து பெண்மணியை தேர்ந்தெடுன்னு சொல்லக்கூடிய இடத்துலயே அன்னைக்கு நம்ம எல்லாம் பல பேர் இருக்கிறோம். என்னத்தை பார்க்கிறோம்? குலப்பெருமை. அந்த குலம் நல்ல குலமா இருக்குதா, நல்ல செல்வம் இருக்குதா, நல்ல அழகு இருக்குதா, இதெல்லாம் இருந்தா கடைசியா போனா போதும் மார்க்கத்தை. எப்படி கடைசியா எண்டுல வேணும்னா இதை வச்சுக்கிறோம், இல்லைன்னா பரவாயில்ல நம்ம சரி பண்ணிக்கிறோம். என்ன சரி பண்ணக்கூடிய கூட்டு வந்து சரி பண்ணிடலாமா? நேர்வழி கொடுக்கறது நம்ம கையில இருக்குதா? மார்க்கம் இல்லாத ஒரு பெண்மணியை அழைச்சிட்டு வந்து செல்வத்தையும் அழகையும் குல பெருமையும் எல்லாம் வச்சு ஒரு பெண்மணியை அழைச்சிட்டு வந்துட்டீங்க, ஒரு மணமகனை தேர்ந்தெடுக்கிறீங்க, சரி பண்ணிடலாம்னா நம்ம கையில எல்லாம் நேர்வழி கொடுத்துருக்கானா? மரண படுக்கையில் இருக்கிறார் அபு தாலிப், அண்ணன் பெருமானாருடைய பெரிய தந்தை. மரண படுக்கை பல நாட்கள் பல வருடங்களாக இறை தூதரை பாதுகாத்த ஒரு அரண் அந்த அரண். அண்ணன் பெருமானார் ஒரு இடத்துல சொன்னார்கள், நான் உயிரோடு இந்த அபு தாலிப் உயிரோடு இருக்கும் வரை இந்த குறைஷிகள் என் புறத்தில் எந்த ஒரு இடையூறான ஒரு கடுமையான முறையில் என்கிட்ட நடந்துகிட்டதே கிடையாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் அபு தாலிப்பை குறித்து சொன்னார்கள். அபு தாலிப்புடைய மரணத்திற்கு பின்னால் எண்ணற்ற சிரமங்களை அண்ணல் பெருமானார் அனுபவித்தார்கள். அவருடைய மரணம், அண்ணல் பெருமானார் இருக்கிறாங்க. இனகர்ப்பின் மூத்த தந்தையாக இருக்கக்கூடிய அபுஜஹிலு, லஹபு போன்றவர்கள்லாம் அந்த இடத்துல, உக்பா, சைபா போன்ற நபர்கள்லாம் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், தன்னுடைய பெரிய தந்தையை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை, லா இலாஹ இல்லல்லாஹ், அவ்வளவுதான். ஒரு வார்த்தை சொல்லுங்க, அதன் பொருட்டால் அல்லாஹ்விடத்தில் நான் உங்களுக்காக மன்றாடுகிறேன் அப்படின்னு சொன்னவர்கள் எல்லாம் பெருமானார் அவர்கள். ஏனென்றால் இறை தூதரை பாதுகாத்த பாதுகாப்பாரன் அது. இந்த கடைசி தருணத்தில் கூட அவர் சொன்னார், என்னுடைய முன்னோர்கள் அப்துல் முத்தலீஃபுடைய மார்க்கத்துல நான் இருந்துடுறேன்னு சொல்லி மௌத்தானவர். ஏன் கொடுக்க முடியல? ரசூல்லா பக்கத்துல இருந்து நேர்வழி கொடுக்க முடியல. நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் மார்க்கங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அதனாலதான் அன்னைக்கு இந்த லட்சணம்.
ஏன் வட்டி அளிக்கப்படாமல் இருக்கிறது, ஒழிக்கப்படாமல் இருக்கிறது? ஏதாவது ஒரு ரூபத்துல வீடு கட்டணும்னா போய் லோனை வாங்க, வட்டி வாங்கணும்னா ஒரு லோனை போட்டு வாங்க. எம்ம குல்லாக ரிபா அல்ல, இன்னைக்கு தான் அந்த வசனத்தை இறக்குனானா இன்றைய வரையும் ஒழிக்கப்படாத விஷயமா இருக்குது. ஏன்? நான் வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், என்னுடைய இருப்பிடம் நல்லா இருக்கணும், முன்ன பின்ன அப்படி நடந்துதான் ஆகணும், என் பிள்ளைக்காண்டி நான் சில விஷயங்களை இழந்துதான் ஆகணும், மார்க்க வரையறையை மீறித்தான் ஆகணும், வீட்டுக்காரமாவோட நகை அவங்க விற்கிறேன்னு சொன்னா தரமாட்டாங்க, அதனால அடமானம் வச்சு வட்டியில இருந்துதான் ஆகணும். எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லிவிட்டு இதன் மூலியமான உண்டான ஈர்ப்புனால நான் மார்க்கத்துடைய வரையறையை மீறி நடக்கத்தான் செய்து நடக்கக்கூடிய மக்கள் இருக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுகிற, டேய் இது கேம் கூடாது, உலகங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, உங்களுக்கான மறு உலகத்தை நான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். இந்த கேம் என்ன கேம் தெரியுமா? இது எல்லா விதமான ஈர்ப்பையும் உங்கள் மத்தியிலே கொடுத்து விட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் கான ஆபாவுக்கும் உங்களுடைய பெற்றோர்கள், அபுனாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகள், வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரன், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவி, வ அசீரத்துக்கும் உங்களுடைய குடும்பத்தார்கள், வ அம்வால் உங்களுடைய செல்வம், நீ திரட்டி வச்சிருக்க செல்வம், நீங்க நஷ்டத்துக்கு அஞ்சுகின்ற வியாபாரம், உங்களுடைய இருப்பிடம், எதெல்லாம் நீங்க நேசிக்கிறீங்களோ நீங்க நேசிக்கக்கூடிய அத்தனையும் மினல்லாஹி, அல்லாஹுவை விட, இறைவனை விட உனக்கு பெருசுன்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, ரசூலுக்கு இறைவனுடைய தூதரை விட பெருசுன்னு அந்த இடத்துல உனக்கு ஆயிடுச்சுன்னா, வ ஜிஹாதி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்போர் புரிவதை விட எனக்கு என் வீடுதான் பெருசு. நமக்கு அந்த இடத்துல நம்ம இல்ல, அறப்போர் புரியக்கூடிய இடத்துல உள்ள இட இடத்துல உள்ள நாட்டில் நம்ம வசிக்கல, அப்படிப்பட்ட அதிகாரம் நம்மள்ட்ட இல்ல, அந்த அதிகாரத்துக்கு கீழே நம்ம வாழவும் இல்ல, நமக்கு அது கடமை இல்லை. இப்போதைக்கு நமக்கு எது கடமை? அல்லாஹ் கட்டுப்படணும்னு கடமை தானே. அல்லாஹ் உங்க இடத்துல வாழ எழுதி வச்சுட்டு யாராவது நிக்கிறாங்களா? நீ அஞ்சு நேரம் துருவ போக கூடாதுன்னு, நீ நோன்பு வைக்கக்கூடாதுன்னு யாராவது சொல்றாங்களா? நீ வட்டி வாங்கிதான் அந்த உலகத்துல வாழணும், வரதட்சணை வாங்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்றவங்க யாராவது நிர்பந்திக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களா? ரசூலுடைய தூதருடைய கட்டளைக்கு மாறு செஞ்சுதான் அந்த உலகத்துல வாழணும்னு சொல்றவங்க யாராவது இருக்கிறாங்களா? இல்லையே. ரசூலுக்கும் அல்லாஹ்வுக்கும் மாறு செஞ்சு இந்த உலகத்துல வாழ நிர்பந்திக்கக்கூடியவங்க யார் இருக்கா? அப்படிப்பட்ட நிர்பந்தம் செய்யக்கூடியவர்கள் இவர்களாக இருந்தால் அல்லாஹ் பட்டியல் போடுறோம். அம்மாவா இருக்கட்டும், அச்சாவா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், இல்ல சகோதரனா இருக்கட்டும், உங்களுடைய உறவுகளாக இருக்கட்டும், உங்களுடைய தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை விட அவருடைய தூதரை விட அவருடைய பாதையில் அறப்போர் புரிவதை விட உங்களுக்கு பெருசாக ஆகிவிட்டால், ரப்பசு உங்களுக்கு விருப்பமானதாக ஆகிவிட்டால், ஹத்தா யஅதிஹுமுல்லாஹு பி அம்ரிஹி, அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வருவதை பொறுத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட பாசிகங்களை பாவிகளை அல்லாஹ் நேரடி காட்ட மாட்டான், அல்லாஹ் எச்சரிக்கிறான். என்ன சொல்றான் அல்லாஹ்? நீ உலகத்துல வாழ்ப்பா, உனக்கு பிரச்சனை இல்லப்பா, உனக்கு உண்டான சோதனை களம் தான் அந்த சோதனை களம். இந்த இடத்துல இருந்துகிட்டு உனக்கு உண்டான உலக கல்வியில் அனைத்தையும் நீ அடைந்து கொண்டு இந்த உலகத்தில் உனக்கு வழங்கப்பட்ட அத்தனை நிகமத்திலே அடைந்து அதிலிருந்து நீ வெற்றி அடைய முயற்சி பண்ணு. முயற்சி பண்ண வேணாம்னு சொல்லல, அந்த முயற்சி ரெண்டு உலகத்துக்கும் பயன் தர்றதாக இருக்கும். அவ்வளவுதான் மேட்ச்.
ஒரு உலகத்துக்கு மட்டும் வச்சிடாத. உனக்கு கிடைக்கப்பட்ட அறிவை பயன்படுத்தி, உன்னுடைய செல்வத்தை பயன்படுத்தி, உன்னுடைய குடும்ப உறவை பயன்படுத்தி, உனக்கு உண்டான அதிகாரத்தை பயன்படுத்தி, பதவியில் எதெல்லாம் எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்தில் இருந்து கொண்டு ரெண்டு உலகத்துக்கு உண்டான வெற்றியை தீர்மானித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு அல்லாஹ் கல்வி பயன் தரக்கூடிய கல்வின்னு சொல்றான். இதுதான் மார்க்க கல்வி. ஒட்டுமொத்தமா பிரிச்சு வச்சுட்டு ஒரு இடத்துல மட்டும் குறுக்கி இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் கிடையாது இஸ்லாம். மொத்தமும் அல்லாஹ்வுடையது. அத்தனை இடத்திலும் இருந்து கொண்டு பார்க்கக்கூடிய பார்வையாக அந்த உலகத்துடைய கல்வி இருக்க வேண்டும். அந்த கல்வியில ரெண்டு உலகத்துக்கு உண்டான வெற்றியை தேடக்கூடியவனாக இருக்க வேண்டும். அப்படிதான் இருக்கிறோமா நம்ம? குர்ஆனை பற்றி, குர்ஆன் சொல்லக்கூடிய செய்திகளை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நேரம் ஒதுக்குறோமா, அதை யோசிக்கிறோமா? சரி, தன்னுடைய குழந்தைகள்லாம் போய் குர்ஆனுடைய வேதத்தினுடைய வேத வசனங்களை படிப்பதற்கு உண்டான வழிவகைகளை செய்யறோமா? ஒண்ணுமே இல்லையே. பல குழந்தைகளுக்கு அரபி ஓத தெரியலங்க, குர்ஆன் ஓத தெரியாத பல பிள்ளைங்க இருக்கிறாங்க. அரையும் குறையுமா கொஞ்சம் கொஞ்சம் ஓதி வச்சதோட மரணம் செய்யப்பட சூறாக்கள் மரணம் செய்யப்படாத பல குழந்தைகள். அது எப்படி அடுத்த ரூட்டுக்கு போகணுங்கிறத காட்டி தராதுன்னு தான் நம்ம வளர்க்கிறோம். மார்க்கம்னா என்ன, மறுமைனா என்னங்கிற சிந்தனையை அந்த குழந்தையுடைய உள்ளத்துல ஏற்படுத்தாம இன்னைக்கு பல குழந்தைகள் இருக்கா இல்லையா? அப்படிப்பட்ட சூழலை உருவாக்கி வச்சது நம்ம தானே. என்ன காரணம்? நம்ம ஒன்றை விளங்கி விட்டோம். மார்க்கங்கிறது வேற, உலகங்கிறது வேறன்னு விளங்கிட்டோம். எல்லாமே ஒண்ணுதாங்கிறது விளங்கல. உலகம் சார்ந்த அத்தனை கல்வி இறைபுறத்திலிருந்து வந்தது. எல்லா கல்வியுமே மறுமைக்கு உண்டானது. இங்க ரெண்டுலையுமே வெற்றி இருக்கிறது. இரண்டு உலகத்துக்கு உண்டான வெற்றியை அத்தனை இடத்திலுமே அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதை பயன்படுத்தி வெற்றி பெற்றவர்கள் தான் நபிமார்கள், சஹாபாக்கள். ஏறத்தாழ பூமியுடைய நிலப்பரப்பில் எழுபது அறுபது சதவீதத்துக்கு மேலாக குறிப்பிட்ட ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்குள் வெற்றியை திரட்ட முடிச்சுன்னா எப்படி முடிஞ்சுச்சு? சொற்பமான ஆண்டுகளில் மிகப்பெரிய வெற்றியை சஹாபாக்கள் அடைந்தார்களே, அண்ணபெருமானார் அடைந்தார்களே. என்ன கையில வச்சிருந்தாங்க? இந்த வேதத்தை தான் தூக்கி வச்சிருந்தாங்க. இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆனை தவிர வேற எதுவுமே இல்லை. அல்லாஹ்வின் திருமலை நிறைவு பெற்று விட்டது என்று சொல்லப்படக்கூடிய அந்த நேரத்தில் உமரெல்லாம் அழுதார்கள். எங்கே நிறைவு பெற்ற ஒன்று குறைந்து விடுமோ என்று நான் கவலைப்படுகிறேன் என்று சொன்னவர்கள் உமர். எப்படி இந்த குர்ஆன் நிறைவு பெற்று விட்டது, அல்லாஹ் தன்னை மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டார், நிறைவு செய்து விட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தருணத்திலே நிறைவு பெற்ற ஒன்று எங்கேயோ குறைஞ்சு போயிருந்தோம் அழுது சஹாபி. அப்படிப்பட்ட நபித்தோழர்களை உள்ளடக்கித்தான் மிகப்பெரிய வெற்றி அடைந்தோம். இன்னைக்கு நமக்கு குர்ஆனுடைய மதிப்பு தெரியல. மதிப்பு தெரியாதவுடைய விளைவுதான் பள்ளியில கொண்டு வந்து பிள்ளை ஓத வைக்க முடியல. சரி, வீட்டுல நான் வச்சு ஓத வைக்கிறேன், அப்படி உண்டான அறிவிஞானம் உள்ளவர்கள் செய்யலாம். நான் வீட்டுல எனக்கு உண்டான நாலேஜ் இருக்கு, நான் செய்யறேன், பிள்ளைங்களுக்கு அதுக்கு உண்டான டயத்தை ஒதுக்குறேன், நான் ஓது அப்படிதான் இருக்கிற மாதிரி யாராவது ஒவ்வொரு வாரத்திலையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு விடுமுறை நாட்களை தேர்ந்தெடுத்து திரு சூறாவளம் பண்ணி பண்ணிடு, அதுக்கு உண்டான ட்ரைனிங் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இல்ல மாதத்தில் உள்ள வருஷத்தில் உள்ள விடுப்பு நாட்களை எல்லாம் பயன்படுத்தி தன்னுடைய குழந்தைகளை சரியான முறையில் உருவாக்கக்கூடிய மக்கள் நம்ம இருக்கிறோமா இல்லையே? இன்ன வரைக்கும் அந்த பத்து சாலை பாருங்க, அஞ்சு பிள்ளைங்க, எட்டு பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்க வர முடியல. என்ன நினைக்கிறோம்? இது வேற அது வேற நினைச்சிட்டோம். எப்போது உலகத்தில் அல்லாஹ்வினால் அருளப்பட்ட அத்தனையும் நமக்கான வறுமைக்கான வெற்றி தான், ஈருலக வெற்றி தான் என்ற புரிதல் நமக்கு ஏற்படுதோ அன்னைக்கு தான் எல்லாத்தையும் சரியான முறையில் பார்க்கக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்ம புறத்தில் ஏற்படுத்தக்கூடியவனாக வல்ல ரஹ்மான் இருப்பாளர்கள் கூறி இந்த உரையை சில. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.